Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்மளுடைய Jungle Database சேனல்ல இரவு நேரத்துல நம்ம காடுகளுக்கு போய் வனவிலங்குகளை பார்த்து ரொம்ப மாசங்கள் ஆகுதுங்க. இன்னைக்கு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கு. நாங்க இப்போ மைசூர்லேருந்து பன்னாரியை நோக்கி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்க ஹாசனூர் தாண்டி dhimbam மலைப்பகுதிகள் வழியா நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த இரவு நேரத்தில் பொதுவாகவே dhimbam மலைப்பாதைகளில் பார்த்தீங்கன்னா யானை நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய வாகன ஓட்டிகள் புலி, சிறுத்தை போன்ற அபாயகரமான விலங்குகளை கூட பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த அபாயகரமான இந்த வனவழி சாலையில், அதுவும் இரவு நேரத்தில் நம்ம இப்போ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நமக்கு இந்த பயணம் என்ன மாதிரி அனுபவங்களை தரப்போகுது, நம்ம என்ன மாதிரி விலங்குகளை பார்க்க போகிறோம் அப்படின்றது எனக்கும் தெரியாதுங்க. பட் இருந்தாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக பிரத்யேகமாக இந்த இரவு நேர பயணத்தை நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோக்கள் இதுக்கு முன்னால் நம்ம Jungle Database சேனலில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையுமே போய் பாருங்கள். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தால் இந்த சேனல் உங்களுக்கானதே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் வந்து கர்நாடகாவில் இருக்கிற சாம்ராஜ் நகர் வழியாக புஞ்சனூர் செக் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாளவாடிக்கு பக்கத்தில் இருக்குது. இரவு 9 மணிக்கு மேலே எந்த வாகனமும் இந்த மலைவழி பாதையில், இப்போ நம்ம போயிட்டு இருக்க மலைவழி பாதையில் வந்து அனுமதி கிடையாதுங்க. ஏன்னாக்கு இங்கே வந்து வனவிலங்குகள் நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு வந்து 2 காரணம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து வாகன ஓட்டிகள் போகிற வாகனத்துடைய வேகத்தால் திடீர்னு வந்து ஏதாவது கிராஸ் ஆகுது, மான், ஏன் சில நேரம் சிறுத்தை கூட அடிபட்டிருக்குது. அந்த காரணத்தால் ஹைகோர்ட் உத்தரவுப்படி இந்த வனசாலை பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே பூட்டப்பட்டிருக்கும். நம்மளுடைய வாகனம் தான் இந்த இதில் இப்போ கடைசியாக உள்ள என்ட்ராயிருக்கிறதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் நம்மளுடைய வாகனத்தை தவிர வேற வாகன போக்குவரத்து கிடையாது. அதாவது நம்ம போய்கிட்டு இருக்கிறது bannari மார்க்கமாக போய்கிட்டு இருக்கோம்.
ஸோ உண்மையாலுமே இரவு நேரத்தில் காடுகளை பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு வகையில் நமக்கு வந்து ஒரு பயம் கலந்த அச்ச உணர்வாக இருந்தாலும், அதே நேரத்தில் அடுத்த நிமிடம் இந்த வாழ்க்கையை நமக்காக ஒளிச்சு வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் ஏராளம் ஏராளம் அப்படின்னு சொல்லுக்கு ஏற்ற மாதிரி எந்த வளைவில் எந்த விலங்குகள் வரும் அப்படின்றத யாராலையும் கணிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா என் கூட சேர்ந்து 2-3 ட்ரக் வாகனம், அதாவது மைசூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய விளைபொருட்களை எடுத்துகிட்டு போகிற இந்த மாதிரி ட்ரக் வாகனம் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து முழுக்க முழுக்க போக்குவரத்து நின்றுடுச்சுங்க. ஸோ மிகப்பெரிய விலங்குகளான காட்டு யானைகள், சிறுத்தைகள் போன்ற விலங்குகள் வந்து இரவு நேரத்தில் தான் குறிப்பாக நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா வந்து வாகன போக்குவரத்து சுத்தமாக இருக்காது. அதனால் நான் ஒரு மிதமான வேகத்தில் இப்போ என்னுடைய வாகனத்தில் நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இரவு நேர காடுகள் பார்க்கறதுக்கு பிரமிப்பாகவும் அதே நேரத்தில் பிரம்மாண்டமாகவும் இருக்குதுங்க. நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த திம்பம் மலைத்தொடரை பற்றி பிரத்யேகமாக ஒரு பிளேலிஸ்டே வச்சுருக்கோங்க. அதாவது சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் வீடியோஸ் அப்படின்னு வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டை நான் அந்த வீடியோட எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நிறைய இடங்களை இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தலைமலை, அதாவது பொதுமக்களுக்குடைய போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்ட தலைமலை அப்படின்ற ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே நம்ம பிரத்யேகமாக பஸ்ஸில் போய் அந்த வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேர்மாளம், குன்றி, மாக்காம்பாளையம்னு நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையுமே நிச்சயமாக போய் பாருங்கள். இந்த திம்பம் மலை பகுதிகளில் தான் இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் பெய்த கடும் மழையால் நிறைய இடத்துல நிலச்சரிவு ஏற்படுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு போக்குவரத்து முற்றிலுமாகவே தடைபட்டு இருந்தது. அந்த அளவுக்கு அபாயகரமான சாலை தான் இந்த திம்பம் மலை பகுதிகள். இப்போவே என்னால் இப்போ இந்த சாலைகள் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணிட்டாலும் ஆங்காங்கே மலை சரிவு ஏற்பட்ட அந்த தடங்களை என்னால் நல்லாவே பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்த இடங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மண்கள்லாம் குவிச்சு வச்சுருக்காங்க. அது எல்லாமே சாலைகள்லேருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ தான் நம்மளுடைய பயணம் தொடங்குது. இந்த கொண்டை ஊசி வளைவில் நீங்கள் பார்க்கலாம். 27க்கு 27 நம்ம வந்து கடைசி ஹேர்பின் பெண்டில் இப்போ இருக்கிறோம். இங்கேருந்து இப்போது கீழ்மார்க்கமாக இறங்க ஆரம்பிச்சிருக்கோம். காடுகளை வந்து பகலில் பார்க்கும் பொழுது நமக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு அமைதியான ஒரு உணர்வும் ஏற்படும். ஆனால் இரவு நேரங்களில் இந்த மாதிரி காடுகளை பார்க்கும் பொழுது, அதுவும் இந்த மாதிரி வனவிலங்குகள், யானைகளுடைய நடமாட்டம் இருக்கக்கூடிய யானை காடுகளை பார்க்கும் பொழுது உண்மையாலுமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரமிப்பு இருக்குங்க. ஏன்னா எந்த வளைவில் யானைகள் நிற்கும் அப்படின்றதே நமக்கு தெரியாது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இதே சாலைகளில் நிறைய இடங்கள்ல சிறுத்தைகளையும் பார்த்துருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி சாலைகளில் நம்ம போகும் பொழுது இப்படி ரைட் சைடில் இந்த கொண்டை ஊசி வளைவு நம்ம திரும்பும் பொழுது ஒரு யானையை நின்னா நிச்சயமாகவே நம்மளுடைய பாடு திண்டாட்டமாக தாங்க அமையும். அதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் எதிர்நோக்கி தான் நம்மளுடைய பயணத்தை இப்போ நம்ம தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய பிரதான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழக்கூடிய தற்காலத்திலும், அதாவது 2025 இந்த மாதிரி காடுகள் இன்னுமே உயிர்ப்போட தான் இருக்குதுங்க. உண்மையாலுமே இதற்கு வந்து நம்மளுடைய தமிழ்நாடு வனத்துறையுடைய பங்கு ரொம்ப ரொம்ப பெரியது. ஏன்னா யானைகளெல்லாம் அவங்க பாதுகாக்கிறாங்க, காப்பு காடு அப்படின்னு. எண்ணிக்கையும் புலிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாகி இருக்குது. உண்மையாலுமே சந்தோஷப்பட வேண்டியது. அதில் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு வனத்துறைக்கு உண்மையாலுமே ஒரு பெரும் பங்கு இருக்குதுங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்க, திரும்பவும் வந்து ஒரு leopard crossing zone awareness video வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன ஒரு போர்டு ஒன்று. இரவு நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்க்குறதே நமக்குள்ள ஒரு அச்ச உணர்வு தாங்க ஏற்படுது. எப்படி இருக்கு பாருங்க. அதுவே நம்ம வந்து ஒரு முழு சிறுத்தையை ரோட்டில் பார்த்துட்டோம்னா உண்மையாலுமே இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக தான் நமக்கு அமையும். நான் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகம் போன்ற நிறைய வனப்பகுதிகளுக்கு போயிருக்கேன். ஆனால் இந்த சத்தியமங்கலம் காடுகள் அப்படின்றது இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப அடர்த்தியான காடுகள். ஒரு காலத்தில் வீரப்பன் அவர்கள் மறைந்து வாழ்ந்த பகுதி இந்த சத்தியமங்கலம் பகுதி. அவங்க கால் படாத இடமே இங்கே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆசனூர், தாளவாடி, dhimbam இது எல்லாமே நீங்கள் ஒரு 90s கிட்ஸாக இருந்தால் உங்களுடைய காதுகளுக்கு நியூஸ் வாயிலாக நிச்சயமாக வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு காலத்தில் வீரப்பன் அவர்கள் மறைந்து வாழ்ந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அடர்த்தியான, இங்கே இல்லாத மிருகங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா மிருகங்களும் இந்த காடுகளுக்குள்ளே வசிக்குதுங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இந்த சாலை வந்து மைசூர் தேசிய நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா இந்த இரண்டு மிகப்பெரிய மாநிலங்களை இணைக்கிறது இப்போ நம்ம பயணம் செய்கிற இந்த dhimbam மலைவழி பாதை தான். குறிப்பாக மைசூருக்கு பக்கத்தில் நிறைய விளை பொருட்கள் இருக்குது, விளை நிலங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட விளை நிலங்களை குறிப்பாக அங்கே விளையக்கூடிய கரும்புகளை இந்த மலைப்பாதை வழியாக தான் பெரிய பெரிய லாரிகளில் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே பண்ணாரிக்கு கீழே அந்த மாதிரி சர்க்கரை ஆலைகள் நிறைய இருக்கிறனால மிகப்பெரிய லாரிகளில் கரும்புகளை வந்து கட்டுக்கட்டாக எடுத்துக்கிட்டு இந்த மலைப்பாதை வழியாக தான் இறங்குறாங்க. அப்படி இறங்கும் பொழுது இங்கே வாழக்கூடிய காட்டு யானைகளால் அது நிறைய தடவை வந்து தடுக்கப்பட்டிருக்குது, தாக்கப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை நம்மளுடைய Jungle Database சேனல்லையே பிரத்யேகமாக நம்ம எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதையுமே நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ இந்த இடத்துல பாருங்க, bannari 10 கிலோமீட்டர். ஒரு ஒரு ஹேர்பின் பெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்குதுங்க. இது வந்து 23வது பெண்டு. ஸோ இந்த மாதிரி மலைப்பாதைகளில் நிறைய தடவை சிறுத்தைகள் ஓடி இருக்குதுங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கல்மேடைகளில் சிறுத்தைகள் உட்கார்ந்துருக்கிற வீடியோஸ் நிறைய பேர் எடுத்து போட்டிருக்காங்க. இதில் இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த ஹேர்பின் பெண்ட் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் வருதுங்க. அதாவது ஒரு 500 மீட்டருக்கு ஒரு ஹேர்பின் பெண்ட் அப்படின்ற கணக்கில் நீங்கள் டக்கு டக்குன்னு திரும்புகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எக்காரணம் கொண்டும் வாகனத்தை மட்டும் நம்ம வந்து வேகமாக இயக்கக்கூடாது. நம்ம வந்து யானைகளை பார்க்க மாட்டோமா அப்படின்ற ஒரு நினப்பில் வரனால இரவு நேரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய பாறைகள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு யானை மாதிரி தாங்க தெரியுது. எல்லா அந்த மலைவழி பாதைகள்லையும் சரிங்க, அந்த கொண்டை ஊசி வளைவுகள் பக்கத்தில் யானைகள் கடந்து போகிறதுக்குனே தனியாக ஒரு யானை பாதை அப்படின்னே இருக்குது. அந்த கரெக்டாக அந்த நம்பர் போர்டுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். யானைகள் வந்து இந்த மாதிரி மலைவழி பாதை வழியாக அப்படியே நடந்து வந்ததுனாக்க அது டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதனுடைய பாதை வழியாக அதனுடைய குறுக்கு வழியில் போயிடும். இங்கேருந்து அடுத்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாக்க. இருக்கிறதுலே ரொம்ப அபாயகரமான பாதையாக இந்த 20வது கொண்டை ஊசி வளைவை சொல்லுவாங்க. 27வது கொண்டை ஊசி வளைவுலேருந்து பார்த்தோம்னாக்க இந்த 20வது பெண்டை நம்மளால் நல்லாலே பார்க்க முடியும். ஸோ நிறைய இடங்கள்ல என்னால் யானை லத்திகளை பார்க்க முடியுதுங்க. யானைகளுடைய இடப்பெயர்ச்சி காலம் அப்படின்றனால நிறைய யானைகள் குடும்பம் குடும்பமாக இங்கேருந்து இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகர்ஹோலே, கபினி போன்ற அடர்ந்த காடுகளுக்கு இடம்பெயர்றதாகவும் நாங்கள் கேள்விப்பட்டோம். இதே சாலைகளில் பகல் நேரங்கள்லேயே சிறுத்தை புலிகளும் தென்பட்டிருக்கு. அதுவும் பஸ்ஸில் போகிறவங்களே இந்த மாதிரி மரங்களில் சிறுத்தை புலிகள் நிற்கிறதையும் பார்த்துருக்காங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 அபாயகரமான சாலைகளில் இந்த சாலை வந்து 3ஆம் இடம் வசிக்குதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொப்பூர் கணவாய், அதாவது சேலம் பக்கத்தில் தருமபுரி போகிற ரோட்டில் இருக்கக்கூடிய தொப்பூர் கணவாய். இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டியிலேருந்து மசினகுடி போகக்கூடிய கல்லட்டி வழி சாலை. மூன்றாவது இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திம்பம் மலைப்பாதை. அந்த அளவுக்கு ஒரு கடினமான மலைப்பாதை தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது. இப்போ பேஞ்ச மழையால் நிறைய இடங்கள்ல என்னால் வந்து அந்த அவேர்னஸ் போர்டை பார்க்க முடியுதுங்க. திரும்பவும் பாருங்கள், எச்சரிக்கை அப்படின்ட்டு ஒரு சிறுத்தையுடைய ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இந்த இடங்கள் எல்லாமே மண் சரிவு ஏற்பட்டதுக்கு அப்புறமா சரி செய்யப்பட்ட பகுதிகள். எந்த அளவுக்கு இங்கே வந்து பேய் மழை பெய்யும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நான் ஒரு சில நாட்கள் இந்த மலைப்பாதை வழியாக மேலே ஏறி வரும்பொழுது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மலை வழி சாலையே தெரியாதுங்க. அந்த மேலே இருக்கிற வெள்ளக்கூடே தெரியாத அளவுக்கு ஆறு மாதிரி நான் தண்ணி ஓடிலாம் பார்த்துருக்கேன். ஏன்னா இந்த மலையுடைய பரப்பளவு ரொம்ப ஜாஸ்தி அப்படின்றனால எந்த இடத்துல மழை பெஞ்சாலும் அதனுடைய நீரோட்டம் எங்கிருந்து எப்போ விழும் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். ஏகப்பட்ட வனவிலங்குகளுக்கு புகலிடமா இந்த சத்தியமங்கலம் காடு விளங்குதுங்க. இந்த காடுகளுக்குள்ள பிரம்மாண்டமான கூட்டம் கூட்டமான நிறைய காட்டு யானைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்தியன் கார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற காட்டு மாடுகள், ஏகப்பட்ட வகையான பறவை இனங்கள், மயில் வகைகள், மான்கள், அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல முதலைகள் அப்படின்னு நிறைய காடுகளுக்குள்ள நிறைய வன உயிரினங்கள் இங்க உயிர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நமக்கு வந்து யானைகள் எதுவும் கிடைக்கல. நம்மளுடைய ஜங்கிள் டேட்டாபேஸோடைய பாலிசி என்னன்னாக்கா, நம்ம என்றைக்குமே வந்து இயற்கையும் இங்கே வாழக்கூடிய வனவிலங்குகளுக்கும் எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல நம்ம என்றைக்குமே கவனமாக இருப்போம். போகிற வழிகளில் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு யானைகள் இல்லை ஏதாவது இருந்ததுன்னா பார்த்து ரசிச்சுக்கலாமே தவிர, அதற்காக என்றைக்குமே நம்ம வனத்துறைக்கு சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டது கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி காடுகளில் போகும்பொழுது ஒரு போதும் வாகனங்களை விட்டு கீழே இறங்கிடாதீங்க. அது வந்து நமக்கே ரொம்ப பெரிய ஆபத்தாக முடியலாம்.
ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு கீழே சத்தியமங்கலம் பகுதிகளில் இருக்க அந்த லைட் எல்லாமே நல்லாவே தெரியுதுங்க. அதே நேரத்தில் எவ்வளோ உயரத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க முடியுது. இது வந்து 16வது ஹேர்பின் பெண்டுங்க. 10 ஹேர்பின் பெண்டு நம்ம இப்போ வரைக்கும் கீழே இறங்கி இருக்கிறோம். ஸோ சரக்கு ஏற்றிட்டு போகிற வாகனங்கள் மட்டும் 1 2, அதுவுமே பார்த்தீங்கன்னா தொகுப்பாக தான் கீழே இறங்கிக்கிட்டு இருக்காங்க. பகல்லலாம் இந்த இடங்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. நம்மளுடைய வீடியோஸ் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம், நீங்களும் பார்க்கலாம். இங்கேருந்து வந்து இந்த இடதுபுறம் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பள்ளத்தாக்கு பகுதிகள். அந்த பள்ளத்தாக்கு பகுதிகள்லாம் வந்து பகல் நேரத்தில் நீங்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பச்சை பசேல்னு ஒரு அடர்ந்த காடுகள் உங்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ கவனமாக அந்த வாகனங்கள் கீழே இறங்குது பாருங்க. ஏன்னா மற்ற மலைப்பாதைகள் மாதிரி இது கிடையாது. அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பொறுமையாக தான் இந்த மாதிரி பெரிய ட்ரக் வண்டியெல்லாம் இறங்குவாங்க. இப்படி இறங்கும் போது நம்ம அவங்க கூட குறுக்களை போய் அவங்களுக்கு ஆபத்து ஏற்படாமல் அவங்கள இறக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இறங்குறது தாங்க சரியாக இருக்கும். ஒருவேளை நமக்கு மலைப்பாதைகளில் யானைகளை பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கலனாலும் கீழே நிச்சயமாக சமவெளி பகுதிகளில் யானைகள் தென்படுறதுக்கு ரொம்பவே ஜாஸ்தியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா யானைகள் உருவத்திலையும் பெருசு அப்படின்றனால மலைக்கு கீழே இறங்குறது அது யோசிக்கும். ஆனால் சமவெளி பகுதிகளில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த லாரி பாருங்க, இருட்டில் நிறுத்தி வச்சிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா அது இருக்கிறதே தெரியாது. அதுவும் இந்த மாதிரி கொண்டை ஊசி வளைவுகளில் இப்படி வாகனத்தை நிறுத்துறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஸோ நிறைய பூச்சி சவுண்டு என்னால் கேட்குதுங்க. பூச்சியுடைய சத்தங்கள் என்னால் கேட்க முடியுது. அது மைக்கில் உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த எனக்கு லெஃப்ட் சைடில் உங்களால் செவர் மாதிரி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அதுலலாம் நிறைய நேரத்தில் சிறுத்தைகள் தென்பட்டிருக்குதுங்க. அப்படியே அந்த செவரில் அப்படியே நடந்து போகும், இல்லை வந்து அது அப்படியே படுத்திருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய தடவை பார்த்துருக்காங்க.
இந்த காணொளி வாயிலாக dhimbam மலைப்பாதையிலிருந்து கீழே bannari வரைக்கும் இறங்குற 27 ஹேர்பின் பெண்டையும் அப்படியே ஒரு விளாகாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். புதுசாக இந்த ரோட்டில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையாலுமே இது வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஏற்கனவே வந்தவங்களும் ரொம்ப நாள் ஆச்சு வந்து அப்படின்றவங்களும் இந்த சாலை இப்போ தற்காலத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், அடுக்கடுக்காக பக்கத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொண்டை ஊசி வளைவுகள் அடிக்கடி வருதுங்க. பக்கத்து பக்கத்துலேயே வருது. ஒரு 200 மீட்டர் இடைவெளியில் பக்கத்து பக்கத்தில் கொண்டை ஊசி வளைவுகள் வருதுங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 7வது ஹேர்பின் பெண்ட் இறங்க போகிறோம். இந்த இடத்துலலாம் இந்த ரோடு எந்த அளவுக்கு அப்படியே செங்குத்தாக கீழே இறங்குறது அப்படிங்கிறத உங்களால் கணிக்க முடியும்னு நினைக்கிறேன். இதுதான் நான் சொன்ன யானை வழி பாதைங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஹேர்பின் பெண்ட்லையுமே இப்படி காடுகளுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குங்க. அதே மாதிரி மலை வழி பாதையாக நடந்து வரக்கூடிய யானைகள் அந்த வழியாக காடுகளுக்குள்ளே போயிடும். யார் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போனாலும் நமக்கு பிரச்சனை இல்லைங்க. நம்ம மலை வழி பாதையில் அதுவும் இரவு நேரத்தில் போகிறனால ரொம்ப பொறுமையாகவே இறங்குவோம். அதுதான் நமக்கும் நல்லது, இங்கே வாழக்கூடிய வனவிலங்குகளுக்கும் அதுதான் நன்மையாக அமையுங்க.
இந்த திம்பம் மலைப்பகுதியை பற்றி நிறைய கதைகள் இருக்குங்க. குறிப்பாக வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வேன் டிரைவர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி வாகனத்தை ஓட்டிகிட்டு போகும்பொழுது சிறுநீர் கழிக்கிறதுக்காக இறங்கி போயிருக்காங்க. அவங்கள நிறைய பேர் சிறுத்தை தாக்குதலுக்கு உண்டாயிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய கதைகள் இந்த இடத்துல நடந்திருக்குதுங்க. நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து வரும்பொழுது டீ கடையில் பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் நிறைய கதைகள் அந்த மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பாக இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்ப்போம், ஆனால் நமக்கு வந்து எந்த ஒரு மிருகமும் தென்படலை அப்படின்னாலும் அது எங்கே இருந்தாவது நம்மளை பார்த்துட்டு தாங்க இருக்கும். அந்த மாதிரி ஒரு மலைவழி பாதை தான் இந்த திம்ப மலைவழி பாதை. இதை பாருங்கள், இப்போ நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு யானை கூட்டம். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் முன்னமே சொன்ன மாதிரி எப்போ எந்த வாகனங்கள் நிற்கும் அப்படின்றது நமக்கு தெரியாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த வளைவில் பாருங்க, காட்டு யானைகள் 2 யானை நிற்குதுங்க. பா, இந்த இரவு நேரத்தில் இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, 2 யானைங்க. இந்த சின்ன யானைக்கே பாருங்க இப்போவே வந்து தந்தம் வளர்ந்துருக்குது. இந்த மாதிரி யானைகள் இப்போ நான் தொலை தூரத்துல இருந்து தான் ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி வனவிலங்குகள் பக்கத்தில் போகாதீங்க, குறிப்பாக ஹாரன் அடிக்காதீங்க. அது பாருங்க, காலை தூக்கி நமக்கு சைன் பண்ணுது. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்க இன்னொரு ஒரு யானைங்க, பெரிய யானை. ஸோ நான் சொன்ன மாதிரி எந்த பெண்டில் எது நிற்கும்னு தெரியாதுன்னு சொன்னேன். அந்த மாதிரி நம்ம வந்துக்கிட்டு இருக்க இந்த திம்பம் மலைவழி பாதையில் 2 யானைகளை நம்ம இப்போ பார்க்குறோம். நம்ம பார்க்குறது 2 தாங்க. ஆனால் யானைகள் வந்து கூட்டமாக வாழக்கூடிய தன்மை கொண்டது. இந்த காடுகளுக்குள்ளே இன்னும் எவ்வளோ யானைகள் இருக்கும்னு தெரியாது. அதனால் இதை பார்த்துட்டே நம்ம இந்த இடத்த கடந்து செல்லலாம். எப்படி இருக்கு பாருங்க, டைனோசர் மாதிரி. பா, பெரிய யானைங்க. அதனால தான் இந்த மலைவழி பாதையில் இரவு நேரத்தில் முற்றிலுமாக வந்து போக்குவரத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. அது ஒரு சாரார் வந்து ஏன்னா உள்ளே வந்து தாளவாடி அப்படின்னு ஒரு பெரிய தாலுக்காவே இருக்குது. அவங்களால வந்து இரவு நேரத்தில் ஒரு அர்ஜென்ட்டுக்கு வெளியில் வர முடியல அப்படின்னு ஒரு கருத்து நிகழுது. ஆனால் வனத்துறை சார்பாக என்ன சொல்கிறாங்களா, இந்த மாதிரி இரவு நேரத்தில் இந்த மாதிரி மிருகங்களுடைய நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கனால பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்கள் தடை விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2 சாராருடைய கருத்தை எது சரின்றதை நான் உங்ககிட்டயே விட்டுறேன். ஸோ நம்ம இவ்வளோ தூரம் வந்ததுக்கு 2 யானைகளை நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னும் நம்மளுடைய பயணம் நீண்டுக்கிட்டு தான் இருக்குது. போகிற வழியில் இன்னும் நமக்கு என்னென்ன மாதிரி விலங்குகள் கிடைக்கும் அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
உண்மையாலுமே வந்து அந்த வளைவில் நம்ம அதை பார்த்தோன்னே எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் தூரத்துலேயே அதை கணிச்சிட்டோம். கரெக்டாக நம்மளோட ஹெட்லைட் வெளிச்சத்தில் தெரிஞ்சிருச்சு. இதுவே வந்து ஒரு இருட்டான பகுதிக்குள்ளே நம்ம போகும் பொழுது திடீர்னு ஒரு ரொம்ப மிக அருகில் நம்ம வந்து வனவிலங்குகளை, அதுவும் யானைகளை பார்த்தா உண்மையாலுமே நம்ம வந்து ஒரு ஜெர்க்காயிடுவாங்க. நம்மளை பார்த்து அதுங்களுமே மிரண்டுருவோம். அதனால தான் நிறைய விபத்துகள் நடக்குது. இதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்க, நம்ம ரொம்ப பொறுமையாக போகணும், ரொம்ப கவனமாக போகணும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட இந்த திம்பம் மலைப்பகுதிக்கு கீழே அடிவாரம் வந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரே ஒரு ஹேர்பின் பெண்ட் பாக்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அப்புறமாகவும் இந்த சாலைகளில் நம்ம வந்து கீழே வந்து ஒரே தரைமட்டமாக சாலைகள் இருக்கறனால இங்கே யானைகளுடைய நடமாட்டம் இன்னுமே ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய நீரோடைகள் இந்த சாலைகளுக்கு கீழே இருக்குது. இது எல்லாமே மாயாரை சேர்ந்த கிளை பிரிவுகள்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், திரும்பவும் வந்து ஒரு எலிஃபன்ட் கிராசிங் ஜோன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல கூட எங்களால் நிறைய நேரம் யானைகளை பார்க்க முடிஞ்சிருக்குது. குறிப்பாக எலிஃபன்ட் கிராசிங் வந்து இந்த இடத்துல நிறைய நடக்குங்க இந்த கீழே. ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு சமதளமான ஒரு சாலைக்கு போயிட்டோம். நீங்கள் நல்லா பார்க்கலாம், இந்த சாலைக்கு ரெண்டு பக்கத்துலேயுமே காடுகள் வந்து சமதளத்தில் இருக்கிறனால யானைகள் வந்து கடந்து போகிறதுக்கு அதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய பள்ளங்களோ எதுவுமே இல்லாதனால கடந்து போகிறதுக்கு அதுக்கு உண்மையாலுமே ரொம்ப சுலபமாக இருக்கிறனால நிறைய தடவை இங்கே எலிஃபன்ட் கிராசிங் ஆகிருக்குதுங்க. ஸோ கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லாதனால குரலில் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்குது. அது நீங்கள் எதுவும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். சிரமத்துக்கு கொஞ்சம் மன்னிக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட 27 ஹேர்பின் பெண்டை கடந்து கீழே இறங்கிட்டோம். இறங்குனதுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேர்கோடான சாலையில் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இதுவுமே மிக மிக அடர்ந்த வனப்பகுதிகள் தான். இந்த 6 கிலோமீட்டர் நம்ம நிறைவு செஞ்சதுக்கு அப்புறமா தான் இங்கே இருக்கக்கூடிய bannari சோதனை சாவடியை நம்ம சென்று அடைவோம்.
இந்த மாதிரி பிரத்யேகமான வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்மளுடைய Jungle Database சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக அமைஞ்சு இந்த மாதிரி நாம் வாழ்கிற இந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரி அற்புதமான காடுகள் இருக்குது அப்படின்றத எனக்கு எடுத்து போடுறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக அமையும். இப்போ நம்மளுடைய ஹெட்லைட் வெளிச்சத்தில் நீங்கள் தூரத்தில் பார்க்கலாம், லெஃப்ட் சைடில் ஒரு புலி உட்காந்துருக்கிற மாதிரி. இதுதான் வந்து இந்த சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வுடைய எம்பளம்ங்க. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு டைகர் ரிசர்வ், புலிகள் காப்பகம் அப்படின்றனால அதற்குண்டான ஒரு அடையாளமாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி அட்டகாசமான வீடியோக்கள் மேலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான படைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை
இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.